வணக்கம் friends, welcome to my channel. இன்று பத்தொம்போது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, உத்திரம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாக இருக்கும். நீங்கள் எந்த பொது முயற்சி செய்தாலும் பல மடங்கு லாபம் ஏற்படுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள். இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நிதானமாக திட்டமிட்டு காரியங்கள் செய்வதால் மிகப்பெரிய லாபத்தை அடைவீர்கள். மேலும் பல நாளாக திட்டமிட்ட பிரயாணம் இன்று தடையின்றி நிறைவேற்றுவதோடு அதனால் ஆதாயமும் ஏற்படும். இன்று குழந்தைகள் வழியில் நல்ல முன்னேற்றமும் காண்பதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். ஒரு முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதோடு குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளும் வரக்கூடுவதால் நிதானமாக இருப்பது நன்மை பெற்றுத்தரும். மேலும் பிரயாணத்தின் போதும் மிக கவனமாக இருப்பது உங்களுக்கு ஏற்றத்தை பெற்றுத்தரும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். நினைத்தது நினைத்தபடி நடப்பதால் நாள் முழுவதுமே ஒரு புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். பல நாள் திட்டமிட்ட வேலைகள் இன்று நல்லபடியாக நிறைவேறுவதோடு நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணவரவும் தாராளமாக வந்து சேரும். இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்ம ராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று திடீர் அதிர்ஷ்டங்களும் எதிர்பாராத பணவரவும் ஏற்படுவதால் மிகப்பெரிய அதிர்ஷ்டமான நாள் என்றே சொல்லிவிடலாம். மேலும் குடும்பத்தில் பல நாளாக சுபகாரிய தடைகள் இருந்தன. அவை யாவும் இன்று விலகுவதோடு குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை உணர்வும் ஏற்படும் நாளாக இருக்கும். பல நாளாக உடல் உபாதையில் இருந்த சிம்மராசி நண்பர்களுக்கு இன்று அது நீங்க பெற்று ஒரு புத்துணர்ச்சியுடன் இருக்கும் நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று திடீரென்று ஏற்படும் பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் திணறதான் செய்வீர்கள். நீங்கள் எந்த முயற்சி செய்தாலும் அதற்கு தடையும் தடுமாற்றமே ஏற்படும். மேலும் பிரயாணத்தின் போதும் கவனமாக இருப்பது நன்மை பெற்றுத்தரும். மற்றவர்களிடம் பேசும்போதும் மிக நிதானமாக நடந்து கொள்வது மிகப்பெரிய லாபத்தை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி.
துலாம் ராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாளாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாகவே தொழிலில் இருந்த தடைகள் விலகுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். மேலும் குடும்பத்தாரே இன்று உங்களை மதித்து கொண்டாடும் நாளாகவும் இருப்பதால் இது ஒரு ஏற்றமான வெற்றி நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, பல நாள் பிரச்சனைகள் இன்று நல்லபடியாக தீர்த்து வைக்கப்படும். இதற்காக பல நாள் முயற்சி செய்தீர்கள். அதற்கு தக்க பலன் இன்று வந்து சேருவதாலும் இன்று குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையும் இதுவரை உங்களை வெறுத்தவர்களை வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படுவதால் மிகப்பெரிய அதிர்ஷ்டமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நினைத்ததெல்லாம் வெற்றிதான். நீங்கள் எந்த புது முயற்சி செய்தாலும் பல மடங்கு லாபம் ஏற்படுவதோடு பல நாள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வும் காண்பீர்கள். மேலும் தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்தியும் வந்து சேரும் நாளாக இருக்கும். இன்று பொருளாதார தடைகளும் விலகுவதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். எங்கு சென்றாலும் எதிர்ப்பு ஏற்படுவதோடு முக்கியமான முடிவுகள் எடுக்க முடியாமல் தடுமாற்றமும் ஏற்படும். மேலும் மற்றவர்களிடம் பேசும்போதும் மிக நிதானமாக இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை அடைவீர்கள். மேலும் பல நாள் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள். இன்று படிக்கும் வயதில் உள்ள கும்பராசி மாணவர்களுக்கு நல்ல செய்தியும் வந்து சேரும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று உழைப்பு அதிகம் போட்டாலும் அதற்கு தக்க பலன் கிடைக்காததால் ஒரு வித மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். மேலும் மற்றவர்களிடம் பேசும்போதும் நிதானமாக நடந்து கொள்வது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று பொருளாதாரத்திலும் சில நெருக்கடிகளை சந்திப்பதால் எதிலுமே நிதானமாக நடந்து கொண்டால் இந்த நாளை வெற்றி நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.